Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 81 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் அம்மாபட்டிங்கிற ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் தென்னந்தோப்பு. மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலவார ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான நாட்டு மரங்க, ஸ்கொயராக வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்குதுங்க. பூமி ஸ்கொயராக இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்னமரமாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. பாருங்க, மரங்க பாருங்க, எல்லாம் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. இதனோட ப்ரைஸ் வந்து 40 லட்சம் சொல்கிறாங்க. 81 சென்ட் வந்து மொத்தமாக 40 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து செஞ்சேரி மலை பெல்ட்டில் வந்து தென்னந்தோப்பு வாங்கணும்னா ரொம்ப சிரமங்க. ஒரு சில தோப்பு மட்டும்தான் இருக்குங்க. அது தோப்பாக கிடைக்காதுங்க, எம்டி லேண்டு மட்டும்தான் இருக்குங்க. மரம் இன்னும் ஒரு வருஷம் ஆகிட்டா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு வந்துடுங்க. சூப்பரான மரமுங்க. இந்த மாதிரி மரமெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. நாட்டு மரமுங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹைப்ரிட்டாக இருக்குங்க. தெளிவான மரம்ங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி இருக்குங்க பூமி. 40 லட்சம் பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு தேடுற மாதிரி இருந்தால் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாமுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. ரோடு அக்சஸ் வந்து நம்ம தோப்புக்கு நல்லா இருக்குமுங்க. இந்த லேண்டுலேருந்து தேசிய நெடுஞ்சாலை வந்து 2 கிலோமீட்டர் வருமுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலை இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் வருங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.